பிற்கால பாண்டியர்கள் அறிமுகம். கிமு பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு அர்த்தம். கிமு 4ஆம் நூற்றாண்டிலிருந்து தென்னிந்தியாவை குறிப்பிட்ட இடைவெளிகளோடு ஆட்சி செய்த மூன்று பழமையான அரச வம்சங்களுள் பாண்டியர்கள் அடங்குவர். அதாவது கிமு கிபி என்ன வித்தியாசம்னு நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். கிமு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். கிபி அப்படின்னா ஃபார்வேர்டில் அதிகமாகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா போகும். குறையும், கிமுனா குறையும், கிபினா அதிகமாகும். அப்போது கிமுலியே 4ஆம் நூற்றாண்டிலிருந்து தென்னிந்தியாவை குறிப்பிட்ட இடைவெளிகளோடு, ஏன் இந்த குறிப்பிட்ட இடைவெளிகளோடு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது சோழர்கள் வந்து அவங்க மேலே போர் தொடுத்து பாண்டியர்கள் அங்கிருந்து விரட்டிட்டு சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைப்பாங்க. மறுபடியும் பாண்டியர்கள் வந்து சோழர்கள் மேலே மறுபடியும் ரிவெஞ்ச் எடுக்கணும் இல்லையா, மறுபடியும் சோழர்கள் மேலே போர் தொடுத்து மறுபடியும் அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இடைவெளிகளோடு அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னிந்தியாவை குறிப்பிட்ட இடைவெளிகளோடு ஆட்சி செய்த மூன்று பழமையான அரச வம்சங்களுள் பாண்டியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அடங்குவாங்க. முத்துக்குளித்தலோடு தொடர்புடைய கொற்கை தொடக்க காலத்தில் அவர்களின் துறைமுகமாகவும் தலைநகரமாகவும் இருந்ததாக கருதப்படுகிறது. முத்துக்குளித்தலோடு தொடர்புடைய நகரம் எது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கொற்கை. கொற்கை அப்படின்னு பொறுத்துக்காவலையும் கேள்வி கேட்கலாம். கேட்டாங்க அப்படின்னா முத்துக்குளித்தல் அப்படின்னு எழுதிடணும். சரி, இப்போ இந்த கொற்கை வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க காலத்தில் யாருடைய துறைமுகமாகவும் தலைநகரமாகவும் இருந்தது அப்படின்னா பாண்டியர்களுடைய துறைமுகமாகவும் தலைநகரமாகவும் இருந்திருக்குது. பாண்டியர்களின் துறைமுகமாகவும் தலைநகரமாகவும் இருந்த இடம் எது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கொற்கை அப்படின்னு எழுதிடணும். சரி, அப்புறமா வந்து பாருங்க, பாண்டியர்களின் பல பழமையான தமிழ் கல்வெட்டுகள் மதுரையிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் கண்டறியப்பட்டுள்ளதால் அவர்கள் பிற்காலத்தில் மதுரைக்கு இடம்பெயர்ந்திருக்கலாம் என கருதலாம். இப்போதான் நம்ம சொன்னோம், பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குளித்தல் அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது. அப்புறம் பாண்டியர்களுடைய துறைமுகமும் கொற்கை தான், தலைநகரமும் வந்து பார்த்தீங்கன்னா கொற்கை தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் பாண்டியர்களுடைய பல பழமையான கல்வெட்டுகள் மதுரையிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் கண்டறியப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு பார்க்கும்போது நம்ம என்ன ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னா, பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு இடம்பெயர்ந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசியூம் பண்ணிக்கலாம் இதை வச்சு. ஏன்னா பாண்டியர்களுடைய பல பழமையான தமிழ் கல்வெட்டுகள் மதுரையிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டறியப்பட்டிருக்கிறதுனால நம்ம என்ன சொல்லலாம், பாண்டியர்கள் பிற்காலத்தில் மதுரைக்கு இடம்பெயர்ந்திருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை வச்சு அசியூம் பண்ணிக்க முடியுது. அப்புறம் சங்ககால பாண்டியர்களின் கீழ் மதுரை நகர் மாபெரும் பண்பாட்டு மையமாக திகழ்ந்தது. பாண்டியர்களை பற்றி உங்களுக்கே தெரியும், முத்தமிழை வளர்த்தவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் தான். சங்ககால பாண்டியர்களின் கீழ் மதுரை நகர் மாபெரும் பண்பாட்டு மையமாக திகழ்ந்திருக்கு. தமிழ் புலவர்களும் எழுத்தாளர்களும் அங்கு ஒன்று கூடி தமிழ் செவ்வியல் இலக்கியங்களுக்கு சிறந்த பங்களிப்பை செஞ்சிருக்காங்க இங்கே மதுரையில். கிபி பொது ஆண்டுக்கு பிறகு, இதுக்கு முன்னாடி கிமு 4ஆம் நூற்றாண்டுன்னு பார்த்தோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிபிக்கு வந்துட்டாங்க. கிபி பொது ஆண்டுக்கு பிறகு 6ஆம் நூற்றாண்டில் களப்பிரர்களை வெற்றி கொண்டு பாண்டியர்கள் தென் தமிழகத்தில் தங்களை மீண்டும் வலுவாக நிறுவிக்கொண்டனர். அதாவது களப்பிரர்களுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய காலத்தில் அதாவது ரொம்பவும் பேர் சொல்லிக்கிற மாதிரியான தமிழ் நூல்கள் எதுவுமே எழுதப்படலை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா களப்பிரர்களுடைய காலத்தை இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த களப்பிரர்களை வெற்றி கொண்டது யாருன்னா பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கொண்டு இருக்காங்க. பாண்டியர்கள் வெற்றி கொண்டு தென் தமிழகத்தில் அவங்கள மீண்டும் வலுவாக நிறுவிக்கிட்டாங்க கிபி 6ஆம் நூற்றாண்டில். ஆனால் 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை தென்னிந்தியாவை ஆண்ட பிற்கால சோழர்களின் எழுச்சியை பாண்டியர்களால் எதிர்கொள்ளவே முடியலை. அதாவது 6ஆம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் தென் தமிழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வலுவாக நிறுவிட்டாங்க அவங்களுடைய ஆட்சியை. ஆனால் 9ஆம் நூற்றாண்டுலேருந்து 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தென்னிந்தியாவை ஆண்ட பிற்கால சோழர்களுடைய எழுச்சியை பாண்டியர்களால் கொஞ்சம் கூட எதிர்க்க முடியல. ஏன்னா சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டுலேருந்து 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ரொம்பவும் வலுவாக வந்து பார்த்தீங்கன்னா வேரூன்றி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சோழர்களுடைய வீழ்ச்சியை சாதகமாக பயன்படுத்தி பிற்கால பாண்டியர்கள் மீண்டும் தங்கள் அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருக்காங்க. அவர்களின் ஆட்சி 16ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்தது. 13ஆம் நூற்றாண்டிலிருந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. 13ஆம் நூற்றாண்டிலிருந்து 16 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களோட ஆட்சி தொடர்ந்து வேரூன்றி இருந்திருக்குது.